அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி இவ்வையகத்தை அடக்கி ஆள்கின்ற எல்லாம் வல்ல இறைவனை போற்றியும், ஈருலக தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய துஆவை கொண்டும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், இங்கே ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அந்த ஏக இறைவனின் கருணையும் அன்பும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய உலமாக்களே, நிர்வாகிகளே, இன்று ஹஜரத் மர்ஹூம் தாஜுதீன் ஹஜரத் அவர்களுக்கு ஒரு நினைவேந்தல் என்று எங்களுடைய ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக எங்களுக்கு அழைப்பு கொடுத்திருந்தார்கள். உண்மையிலே கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் மிக பெரியவன். ஹஜரத் அவர்களுடைய மரணமோ என்னவோ என்று தெரியவில்லை, அவர்கள் அடிக்கடி கனவில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹஜரத் அவர்களுடைய மரண செய்தி கேட்டு உண்மையாகவே நாங்கள் மிக வருந்தினோம். ஹஜரத் அவர்களோடு எங்களுக்கு சமீபகாலமாக தொடர்புதான் என்றாலும் அவர் உண்மையிலே ஒரு அவுலியாக்கள் போல் வருவார்கள். தோற்றத்தில் ரொம்ப எளிமையான ஒரு தோற்றம் அவர்களுடைய, ஆனால் கம்பீரமான ஒரு மனிதர்கள் தான் ஹஜரத் அவர்கள். உண்மையில் ஹஜரத் அவர்களுடைய மரண செய்தி கேட்டு நாங்கள் வருத்தப்பட்டோம், வர முடியவில்லை என்று சொன்னாலும் எந்த வழியிலாவது ஹஜரத் அவர்களுக்கு நாம் துவா செய்ய வேண்டும், அவர்களுக்கு குடும்பத்தாரை சந்திக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் உண்மையிலே அல்லாஹுடைய ஏற்பாடாகத்தான் இருக்கின்றது இது என்று நினைத்து கொண்டு இந்த செய்தி கேட்டதிலிருந்து வர முடியுமா முடியாது என்று பல சிக்கல்கள். நேற்று முன்தின இரவு ஹஜரத் அவர்களே கனவில் வந்தார்கள். மாஷா அல்லாஹ், கண்டிப்பாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னதினால் எங்களுடைய வேலையை முன்பின்னாக்கி கொண்டு இந்த மஜ்லிஸில் இந்த துவாக்களில் நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று இறைவனுடைய நாட்டைப்படி கண்டிப்பாக ஹஜரத்துக்காக அவர்களுடைய வஃபாத்தில் நாம் கலந்து கொள்ளவில்லை, ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ளவில்லை, இதிலேயாவது சென்று கலந்து கொண்டு அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்களும் எங்களுடைய உலமாக்களும் வந்துள்ளோம். ஆகவே ஜமாத்தார்கள் அனைவரும் எங்களுடைய ஹஜரத்துக்காக துவா செய்ய வேண்டும். நாங்களும் துவா செய்கின்றோம். வாய்ப்படுத்தமைக்கு அல்லாஹுக்கும் உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாஹரத்தனா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.